Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு உறுதியை கொடுக்கும் கம்பு அடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கம்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை நல்லா அலசிடுங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்த பிறகு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கம்பும் வெந்தயமும் ஊற வச்சுருந்தோம்ல, நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். கம்பு அடை நமக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இது கூடவே வத்தல் நாலு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இதை அதில் போட்டு அரைச்சிடலாம். ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சியில் வந்து அரைச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவிடுங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சவுடனே நம்ம முருங்கைக்கீரை கழுவி வச்சுருக்கோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் லைட்டாக முருங்கைக்கீரையை வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்குனாலே போதும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம கம்பு மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க பவுலில். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல முருங்கைக்கீரை, இதை ஆட் பண்ணிக்கோங்க. டயட்டில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிடுங்க. வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வெங்காயம் ஒன்று சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் ஒன்று துருவி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை, மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஏற்கனவே நம்ம போட்டு அரைச்சிட்டோம். இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நீங்கள் அரைச்ச உடனே இந்த அடையை சுட்டு எடுத்துக்கலாம். இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ணலை, கம்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். கம்பு வந்து ரொம்ப நல்லது. கம்பு அடை வாரத்துக்கு ஒரு முறை இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை ஆட் பண்ணியிருக்கனால இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். கீரை வகைகளை நைட்டு எடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம அடை சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. இரும்பு தோசைக்கல் தான் அடைக்கலாம் நல்லாயிருக்கும். நீங்கள் நான்ஸ்டிக்கில் கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கம்பு அடமாவு ரெடி பண்ணி வச்சாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயாவது கீயாவது ஆட் பண்ணிக்கோங்க. பொரியட்டும். சைட்லெல்லாம் பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கோங்க. இந்த சைடு ஒரு நிமிஷம் பொரிய விடலாம். சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கம்பில் வந்து விட்டமின் பி நிறைய இருக்குது. நமக்கு கம்பு முருங்கைக்கீரையும் நமக்கு உடல் உறுதிக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் கலர் ஆகிறதுக்கும் கம்பு ரொம்ப உதவி செய்யும். ப்ளஸ் இதில் ஃபைபர் நிறைய இருக்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கு உள்ளவங்க இந்த கம்பு அடையை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணும், நம்ம கொலஸ்ட்ராலையும் இது கண்ட்ரோல் பண்ணும். ஹார்ட் ஹெல்த்துக்கு கம்பு வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் அடிக்கடி கம்பு அடையோ தோசையோ இல்லைன்னா கம்பு கூழோ செஞ்சு சாப்பிடுங்க. கம்பங்கூழ் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப வலுவை கொடுக்கும். உடம்புக்கு தேவையான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கம்பு நிறைய எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான டேஸ்டியான கம்பு அடை நமக்கு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி காலை உணவாக எடுத்துக்கோங்க. நம்ம இதோட பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்தோம். கம்பு அடையை நீங்கள் வந்து காலை உணவாக எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. முருங்கைக்கீரையும் கம்பும் நம்ம சேர்த்துருக்கோம். இரும்பு சத்துக்கள் நிறைய இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. பாருங்கள், டேஸ்டியான கம்பு அடை. இந்த கம்பு அடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.